விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர்ற சிறகடிக்க ஆசை சீரியலோட கதாநாயகனோட அப்பாவா அண்ணாமலை கேரக்டரில் நடிச்சிட்டு வர்ற நடிகர் ஆர். சுந்தரராஜன் பற்றின செய்தி தான் இப்போ இணையத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்துட்டு வருது. ஸோ சுந்தரராஜன் நடிகராகவும் இயக்குனராகவும் பலருக்குமே பரிச்சயமாக இருந்தாலும் அவருடைய குடும்ப வாழ்க்கை குறித்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பரபரப்பை ஏற்படுத்திட்டு வருது. அதாவது நடிகர் சுந்தரராஜனுக்கு 2 மனைவிகள் அப்படிங்கிறது தான் இப்போ ரசிகர்களுக்கு தெரிய வந்த ரகசியமாக இருக்குது. அதுவும் சுந்தரராஜனுடைய மனைவியான துர்கா சுந்தரராஜன் டப்பிங் கலைஞராக இருக்கிற நிலையில் ரீசெண்டாக அவங்க ஒரு பேட்டியில் தன்னுடைய கணவர் சுந்தரராஜன் குறித்து ரொம்பவே பெருமையாக பேசியிருந்தாங்க. இந்த நிலையில தான் சுந்தரராஜன் குறித்து ரசிகர்கள் இணையத்தை தேடி பார்த்தப்போ தான் அவருடைய மனைவியோட பெயர் சரஸ்வதி அப்படிங்கிற மாதிரியா இருந்த நிலையில அதிர்ச்சியான ரசிகர்கள் சுந்தரராஜனுடைய பயோகிராஃபியை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் சுந்தரராஜன் பார்த்தீங்கன்னா அன்று சிந்திய ரத்தம் அப்படிங்கிற திரைப்படம் மூலியமாக தான் இயக்குனராக தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்து பயணங்கள் முடிவதில்லை, அந்த ராத்திரிக்கு சாட்சிகள் இல்லை, வைதேகி காத்திருந்தால், குங்குமச்சிமிழ், ராஜாதி ராஜா, எங்ககிட்ட மோதாதே, என் ஆசை மச்சான், இந்த மாதிரியா பல திரைப்படங்களை இயக்கியிருக்கிறாரு. அதோட பல திரைப்படங்களில் குணச்சித்திர வேடங்கள்லையும் நடிச்சிருக்கிறாரு. அதுவும் இவருடைய நடிப்பில் சூரிய வம்சம், ஜானகிராமன், நட்புக்காக, பெரியண்ணா இந்த மாதிரியான திரைப்படங்களில் இவருடைய கேரக்டர் அதிகமான ரசிகர்களை கவர்ந்திருக்கும். அதுவும் கடைசியாக சின்ன திரையில் நிலாசோறு அப்படிங்கிற திரைப்படத்தை இயக்கி அதுலேயும் ஒரு முக்கியமான கேரக்டரில் நடிச்சிருந்த ஆர். சுந்தரராஜன் அதுக்கப்புறமா எந்த திரைப்படத்திலையும் நடிக்காம தான் இருந்திருந்தார். இந்த நிலையில தான் பல வருடங்களுக்கு அப்புறமா விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர சிறகடிக்க ஆசை அப்படிங்கிற சீரியலில் அண்ணாமலை கேரக்டரில் ஹீரோவோட அப்பாவாக நடிச்சிட்டு இருக்கிறாரு. இப்படியான நிலையில தான் டப்பிங் கலைஞரான துர்கா ரீசெண்டாக ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அதில் தன்னுடைய கணவர் சுந்தரராஜன் குறித்து பல விஷயங்களையும் தாங்க திருமணமான புதுசில் பட்ட கஷ்டங்கள் குறித்தும் அதில் பேசியிருக்கிறாங்க. இந்த நிலையில ரசிகர்களுக்கு சுந்தரராஜன் குறித்து ஒரு மிகப்பெரிய குழப்பம் வந்திருக்குது. ஏற்கனவே சுந்தரராஜனுடைய மகன் சித்திரையில் நிலாசோறு அப்படிங்கிற திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாரு. அது பலருக்குமே தெரியும். அண்ட் அதே போல் அவர் அடிக்கடி சோஷியல் மீடியாவில் தன்னுடைய அப்பா அண்ட் அம்மாவோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோக்களையும் வெளியிட்டிருக்கிறாரு. அந்த புகைப்படங்களை பார்த்ததுக்கு அப்புறமா ரசிகர்களுக்கு குழப்பம் வந்திருக்குது. இந்த நிலையில தான் சுந்தரராஜன் குறித்து விக்கிபீடியாவில் ரசிகர்கள் தேடி இருக்கும்போது அங்கே அவருடைய மனைவியோட பெயர் சரஸ்வதி இந்த மாதிரியா இருக்க, இது குறித்து துர்கா கொடுத்த பேட்டியில் ரசிகர்கள் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. இது பற்றி நம்ம பார்க்கும்போது சுந்தரராஜனுக்கு சரஸ்வதி அப்படிங்கிற ஒரு மனைவி இருக்கிறாங்க. அவங்களுக்கு 3 மகன்கள் பிறந்திருக்கிறாங்க. அதில் ஒரு மகன் தான் சினிமாவில் நடிகராக அறிமுகமாகி இருக்கிறாரு. அதே போல் சுந்தரராஜன் அண்ட் சரஸ்வதி தம்பதியினருடைய 3வது மகன் சில வருடங்களுக்கு முன்னாடி கார் ஆக்சிடென்ட் ஒன்றில் காலமானதாக சொல்லப்படுது. அதே போல் சுந்தரராஜன் துர்காவை 2வதாக திருமணம் செஞ்சிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த தம்பதிகளுக்கு 2 பெண் குழந்தைங்க இருக்கிறாங்க.
இவங்களுக்கும் இப்போ திருமணம் ஆயிடுச்சாம். அதே போல் சுந்தரராஜன் இப்பயும் 2 குடும்பத்தோடையும் தான் வசிச்சுட்டு வராராம். ஸோ கண்டிப்பாக இது நிறைய பேருக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். Because இந்த விஷயத்தையே பார்த்தீங்கன்னா பெருசாக யாருமே மேபி அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு நியூஸஸில் மீடியாஸில் வந்துட்டு வெளியாகி இருக்கலாம். பட் இப்போ ரீசெண்டாக எல்லாருமே மேபி மறந்துருப்பாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் இணையத்தை தேடி இந்த விஷயங்களை எல்லாமே கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.